ஏன்னா சாதாரண விஷயம் இல்லைங்க இன்றைய காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் வர்றதும் சாதாரண விஷயம் அல்ல அந்த ஆன்மீகத்திலேயே நிலைத்திருப்பதும் சாதாரண விஷயம் அல்ல ஏன்னா அறிவியல் சார்ந்த உலகம் உண்மைதான் சில விஷயங்களை அறிவியலின் அடிப்படையிலே நம்ம ஆராய்ந்து அறிய வேண்டும் அதே போல இந்த இறைமறுப்பு கொள்கை உடையவர்கள் கொஞ்சம் கடவுளை நம்புகிறவங்க எல்லாம் பல்லாயிரம் கேள்விகளை எழுப்புவார்கள் அந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆரம்பத்திலே நமக்கும் பதில் தெரியாது ஆனாலும் மனது சொல்லும் இறைவன் இருப்பது உண்மை என்று இதை இவர்களுக்கு புரிய வைப்பதா அல்லது தான் அப்படிங்கிற குழப்பமே பெருசாக இருக்கும் ஏன்னா ஒரு விஷயத்தை நம்ம உணர்ந்து தெரிந்தால்தான் பிறருக்கு சொல்ல முடியும் இது உண்மை என்று நாமும் ஆரம்ப காலகட்டத்திலே இருக்கோம் ஆனா நம்ம உள்ளுணர்வு சொல்லுது இறைவன் இருப்பது உண்மை ஏன்னா பல விஷயங்களில் நாம் அனுபவப்படுகின்றோம் பல விஷயங்கள்ல நம்ம அடிவாங்கும் போதெல்லாம் இருந்து யாரோ காப்பாற்றுவதை நாம் உணர்கின்றோம் அப்படி இருக்கையில் ஏதேனும் ஒரு சக்தி நம்மை சுற்றி இருக்கிறது என்பதை உணர்கின்றோம் இதை அவர்களுக்கு புரிய வைக்க முடியாது அப்படியே சொன்னாலும் நம்மை பார்த்து சிரித்துவிட்டு போய் போய்விடுவார்கள் காரணம் இதை எந்த இடத்திலும் நாம் புறப்பொருளாக கண்டு இதுதான் எனக்கு வழிகாட்டியதுன்னு சொல்கிற அளவுக்கான தத்துவம் இறை தத்துவம் அல்ல ஒரு விஷயத்தை சுட்டி காட்டிவிட்டால் அது இறைவனாக இருக்க முடியாது எல்லாத்தையும் கடந்த ஒரு நிலை எல்லாத்தையும் கடந்த ஒரு சக்தியைத்தான் இறைவன் என்று சொல்கின்றோம் அப்படி இருக்கக்கூடியதிலே இந்த இறை உணர்தல் அப்படிங்கிறது பெரிய விஷயம் அது பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு சில இடங்களிலே அடிவாங்கி அடி வாங்கி ஒரு நல்ல நிலைக்கு வரும் பொழுதுதான் இந்த உணர்தல் அப்படிங்கறதே ஆரம்பிக்கும் சின்ன சின்னதா சின்ன சின்னதா நமக்குள்ள நிகழ்கின்ற மாற்றங்கள் ஒரு உணர்தலை ஏற்படுத்தும் அது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா பயங்கர கொந்தளிப்பா இருக்கின்ற மனது மனது ரொம்ப கொந்தளிப்பாக இருக்கு இல்லையா அப்படியே நம்ம இறை சாதனம் செய்ய செய்ய மந்திர ஜபம் செய்ய செய்ய தியானம் செய்ய செய்ய அப்படியே அந்த வேகமானது குறைந்து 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 என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த அலைக்கடல் ஆர்ப்பரிக்காமல் அமைதியாக இருக்கிற மாதிரி மாறிடும் ஆரம்பத்தில் ஆர்ப்பரிச்சுக்கிட்டு இருந்த கடல் அமைதியாகுது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சத்தம் இருக்காது ஒரு சலனம் இருக்காது அப்படியே தேங்கி நீர் போல் இருக்கிறது அப்படிங்கும்போது போது அந்த மனது வந்து அந்த அளவுக்கு அமைதியாகிறது அப்படிங்கும்போது தான் ஏதேனும் ஒரு புள்ளியிலே அந்த உணர்தல் அப்படிங்கிறது ஒருவருக்கு ஏற்படக்கூடும் இந்த உணர்தல் அப்படிங்கிறது சாதாரண விஷயமாகவும் இருக்காது ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு வகையிலே அந்த உணர்தல் அப்படிங்கிறது இருக்கும் அது அவரவர் தனிப்பட்ட விஷயமாக இருக்கும் ஒரு வகையிலேயே அடியேனுக்கு ஏற்பட்ட உணர்வை நான் உங்களிடம் கூறுகின்றேன் என்றால் உங்களால் அதை உணர்ந்து கொள்ள முடியாது காரணம் அது நான் அடியேன் உணர்ந்தது அடியேன் உணர்ந்தது எனக்கு இறைவன் அவ்வாறு உணர்த்தி இருக்கிறார் தாங்கள் இறைவனை உணர்ந்திருக்கிறீர்கள் கண்டிருக்கிறீர்கள் என்று அடியனிடம் சொன்னால் அடியேனால் அதை உணர்ந்து கொள்ள முடியுமானால் கண்டிப்பாக முடியாது ஏனென்றால் இறைவன் உங்களுக்கு வகுத்த பாதையிலே உங்களுக்கு அவ்வாறு காட்சி அளித்திருக்கின்றார் அல்லது உங்களை உணர வைத்திருக்கிறார் அப்படிங்கும் போது அது உங்களுக்கானது மட்டும்தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அதனால தான் எப்பவுமே சொல்றது யாராவது நான் இறைவனை கண்டேன் இந்த உருவத்திலே கண்டேன் என்றால் நீங்கள் அங்கலாய்ப்பு பட தேவையில்லை ஒருவேளை அது அவருக்கான வழியாக இருந்திருக்கும் அல்லது இன்னும் ஒரு ஞானநிலையை அடையாதவராக இருந்திருப்பார் ஏன்னா எல்லா விஷயங்களையும் வெளிப்படையாக கூறுவது இல்லை சித்த மார்க்கத்திலும் சரி ஞானியர்களும் சரி அனைத்து விஷயங்களும் வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள் ஏனென்றால் இது ஒரு குழப்பத்தை உண்டாக்கும் என்று அவர்களுக்கு நன்றாக தெரியும் ஒரு விஷயத்தை பரிபாஷையின் மூலமாக சொல்லும் பொழுது அது மற்றவர் அறிந்து கொள்வதற்கு கடினமாக இருக்கும் இன்னொன்று அது சரியான நபர்களின் கைக்கு போக வேண்டும் அப்படிங்கிறது அந்த பரிபாஷையினுடைய முக்கியத்துவமாக இருக்கும் அதே தான் இந்த இடத்துலையுமே நம்ம சில விஷயங்களை சொல்றோம்னா அது பல பேர்த்தோட மனசுல ஒரு ஒரு கவலையை உண்டாக்குது ஒரு குழப்பத்தை உண்டாக்குது அப்படின்னா அது உண்மையான அடியாருக்கு அழகல்ல உண்மையான பக்தருக்கு அழகல்ல தான் உணர்ந்ததை குருவிடம் தெளிவு பெற வேண்டும் குருவிடம் கேட்டு தெளிவு பெற வேண்டும் அது உண்மை என்ற பட்சத்தில் அந்த ஆனந்தத்தை நாம் அனுபவிக்க வேண்டும் அப்படி ஆனந்தத்தை நாம் அனுபவிக்க அனுபவிக்க நம்மை பலரும் ஈர்க்கப்படுவார்கள் அவர்களுக்கு நாம் உபதேசம் வழங்கலாம் மாறாக நாம் கண்டது உண்மையா பொய்யா என்று கூட தெரியாமல் அதை பற்றின தெளிவு குரு மூலமாக நமக்கு கிடைக்காமல் நாமே ஒரு முடிவுக்கு வருகின்றோம் என்றால் அது எந்த அளவிற்கு சரியானதாக இருக்கும் என்றும் தெரியவில்லை அதை நாம் வந்துட்டு பகிரங்கமாக வெளிப்படுத்துகின்றோம் என்றால் அந்த அந்த வழியிலே செல்லக்கூடியவர்கள் தனக்கு அந்த அனுபவம் கிடைக்கவில்லையே என்ற குழப்பத்திற்கும் ஆளாவார்கள் அதே சமயத்தில் நம்ம சொல்ற விஷயத்தை அவர்களால் ஏற்றுக்கொள்ளவும் முடியாமல் தடுமாறிப் போவார்கள் வாழ்க்கையிலே அப்ப இந்த மாதிரி குழப்ப எண்ணங்களையும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் குழப்பத்தை ஏற்படுத்துவதையும் தவிர்த்து கொள்ளுதல் எப்பவும் நலம் ஏன்னா இறைவனை அடைதல் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் அது படிப்படியா நிலையை கடந்து போவது ஆரம்பத்தில் ஒரு சின்ன அறிகுறி நமக்கு தென்படுதுன்னா அதுதான் இறைவன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே அதோடு நின்று போய்விடுகிறது அதற்கு மேல் பல விஷயங்கள் இருக்கலாம் ஏன்னா இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல நாம் காண்கின்ற விஷயம் அல்ல காண முடியாததும் சில விஷயங்கள் இந்த சூக்ஷமமாக இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறது அப்படிங்கும் நாம் கண்ட விஷயம்தான் இறுதி நிலை என்று முடிவெடுத்து விட்டால் அதை கிட்டத்தட்ட என்ன சொல்றது அது ஒரு தெளிவில்லாத நிலை அப்படின்னு நம்ம இந்த இடத்துல சொல்லலாம் அதாவது பெருசா போட்டு குழப்பிக்க கூடாது நமக்கு ஒரு உணர்தல் ஏற்பட்டாலும் நம் குருவிடம் சென்று அதற்கான விளக்கத்தை கேட்டு பெற்றுக்கொள்ளும் பொழுது அதன் இடையே இருக்கின்ற ஒரு தெளிவானது நமக்கு கிடைக்கும் அதன் மூலமாக அடுத்த நிலையை நாம் எவ்வாறு அடைய வேண்டும் என்று அவர் வழிகாட்டுதலின்படி சொல்லும் பொழுது இறைவனை படிப்படியாக உணரலாம் அப்படிங்கிறத இந்த விஷயத்துல தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்பதான் அந்த இறைமார்க்கத்துல சந்தோஷமாவே எப்பொழுதும் இருக்க முடியும் ஏனா அந்த சந்தோஷம் தான் இறைவனை உணர வைக்கிறது அப்படிங்கறது சक्षात எல்லாரும் சொன்ன அனுபவித்த விஷயம் அப்படிங்கறத மறந்திடவேண்டாம் அன்பர்களே ஹரம் பகம் யஜாமஹே சுவந்தேன पुष्टिवर्तनं பூர்வaruhமேவ